கொழும்பு பிரதேச செயலக கலாகரு பலமண்டைய கலைஞர்கள் அதிகார சபை ஏற்பாடு செய்திருந்த சித்திரை புத்தாண்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் ஐந்தாம் தேதி நேற்றைய தினம் குணசிங்கபுர சவுண்டர்ஸ் விளையாட்டு மைதானத்தில் பிரைஸ் பார்க்கில் வெகு சிறப்பாக நடைபெற்றிருந்தது. இந்நிகழ்வில் அப்பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கலைஞர்கள் பலரும் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டதுடன் பல போட்டிகளிலும் பங்கு பற்றி மகிழ்ந்திருந்தனர். இந்நிகழ்வுக்கு கொழும்பு பிரதேச செயலகத்தின் செயலாளர் சந்தருவான் அனுருத்த தலைமை தாங்கியதுடன் பிரதி செயலாளர் சுரஞ்சித் சமீர, மாகாணத்துக்கான கலாச்சார உத்தியோகத்தர் திலீப் அலுத்வத்த, கலாச்சார உத்தியோகஸ்தர் கிறிஸ்டி ரோஸ்மேரி மற்றும் கலாச்சார அதிகார சபை தலைவர் சித்தக பத்திரன, செயலாளர் திமித்ரா ரத்நாயக்க என்பவர்களுடன் பல கலைஞர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்நிகழ்வுக்கு சிறப்பு அதிதியாக சகோதர மொழி பிரபல கலைஞர்களான பாலித சில்வா மற்றும் சுகித் சமீரவும் கலந்து கொண்டிருந்தார்கள். பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பங்கு பற்றியவர்களுக்கும் பெருமதிமிக்க பரிசுகளும் வழங்கப்பட்டிருந்தன.